ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து உங்களை வழிநடத்துவாராக. நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படிக்கு ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. உங்களுக்கு விரோதமாக ஒருவரும் எழும்பக்கூடாதபடிக்கு உங்களுக்கு விரோதமாக எழும்பக்கூடிய எந்த ஒரு ஆயுதத்தையும் கர்த்தர் வாய்க்காமல் போக பண்ணுகிறவர். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும். உங்களுக்கு மறைவாக, உங்களுக்கு எதிராக அநேக வேண்டாத ஆலோசனைகளை செய்கிறவர்கள் உங்களை சுற்றிலும் இருந்தாலும் அந்த ஆலோசனைகளை எல்லாம் முறியடித்து உங்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடிய எல்லா விதமான பொல்லாத கிரியைகளையும் அழித்து தேவன் உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை ஆசீர்வாதங்களை தருவார். நீங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய ஆலோசனையின்படியாக நீங்கள் செயல்படும் பொழுது வேதம் சொல்கிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழிகளை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளை கொடுப்பார். நீங்கள் நடக்க வேண்டிய வழிகளை உங்களுக்கு காண்பிப்பார். சரியான திசையிலே கர்த்தர் உங்களை வழிநடத்துவார். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் செயல்படும் பொழுது உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். உங்களுக்கு விரோதமாக எத்தனை நபர்கள் எழும்பினாலும் சரி, எவ்வளோ பேர் உங்களுக்கு எதிராக வந்தாலும் சரி, தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது எந்த ஒரு தீங்கும் அணுகாதபடி அவர் பாதுகாப்பதற்கு வல்லவராக இருக்கிறார். எனவே அநேகர் எனக்கு எதிராக எழும்பியிருக்கிறார்களே, நான் எதை செய்தாலும் அதற்கு விரோதமாக செய்வதற்கு ஒரு கூட்டம் எனக்கு எதிராக இருக்கிறதே என்று சொல்லி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு என்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவைகளை நிச்சயமாய் நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தருடைய ஆலோசனைகளை கேளுங்கள். அவர் நடத்துகிற வழியிலே நீங்கள் செல்லுங்கள். அவர் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஆலோசனையின்படியாக நீங்கள் நடக்கும் பொழுது அவர் அனுகூலமான வாசலை உங்களுக்கு திறப்பார். கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம் நீங்கள் முன்பதாக வைத்து செயல்படுங்கள். எந்த ஒரு தீங்கும் அணுகாமல் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக, ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.